உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் 23ஆம் நாள் சுக்கிரவாரம், 2025 ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:59. திதி பிற்பகல் 2:51 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் மாலை 3:47 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். யோகம் காலை 6:49 வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் அதிகாலை 2:48 வரை கரசை, பின்பு பிற்பகல் 2:51 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை. கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் மகரத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:45 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.